ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, நீ விரும்பியதை தரும் நாள் இது தங்கமே. இன்று நீ எதிர்பார்த்த ஒரு தகவல் வரும். அதனால் மகத்தான மாபெரும் வெற்றி ஒன்று காத்திருக்கு தங்கமே. பொறுமையோடு கேள், நம்பிக்கையோடு கேள். இந்த நாள் உனக்கு இனிய நாளாக விடிந்துள்ளது. செல்வமே, உனக்கான இலக்கு காத்து கொண்டிருக்கிறது. நோயற்ற வாழ்க்கை வாழப் போகிறாய். நீ வைத்துள்ள வேண்டுதல்கள், கோரிக்கைகள் அனைத்தும் கைகூடப் போகிறது. மனதில் உள்ள அழுத்தங்களை நான் எப்படி உணராமல் இருப்பேன்? என் பிள்ளையான நீ இப்போது தளர்ந்து போய் உள்ளாய். உன் மனதில் இருக்கும் வலி, உன் மனதில் இருக்கும் கோபம், உன் மனதில் இருக்கும் முடியாதது என அனைத்தையும் உன் மனதிலிருந்து இப்போது வெளியேற்றிவிடு. இப்போது சொன்ன நிமிடத்தில் வெளியேற்றிவிடு. தனிமையில் நீ வடித்த கண்ணீர் வீணாகவில்லை. எல்லோரும் எல்லோர் முன்னாடியும் நீ சந்தோஷத்தை மட்டுமே நீ இப்போது காண்பித்துக் கொண்டிருக்கிறாய். எனக்கு தெரியும், எப்போதும் நீ சிரித்த முகத்தோடு தான் இருப்பாய். உன்னை அறியாதவர்களோ இவளுக்கு என்ன, எப்போதும் சிரித்துக்கொண்டே இருக்கிறாள் என பொறாமையோடு சொல்வார்கள். கேலியும் கிண்டலோடும் உன் உறவோடும் நண்பர்களோடும் விளையாடிவிட்டு பின் தனிமையில் சென்று உட்காருவாய். அப்போதுதானே உன் சாயி உன்னை உற்று கவனித்தேன். உன் உண்மையான முகத்தைத்தான் சொல்கிறேன். தனிமையில் உட்கார்ந்து அழுது கொண்டிருப்பாய். உன் மனம் முழுவதும் ரணமாகி கசக்கி பிழிந்து இருக்கும். உன் துக்கத்தை யாரோடும் பகிர்ந்து கொள்ளாமல் தனிமையில் அழுது சோகத்தை கரைத்துவிட்டு சென்று விடுவாய். இதுதான் தங்கமே உன்னுடைய உண்மையான சூழல். நீ எத்தனை நாட்கள் இப்படி வெளிவேஷம் போட்டுக்கொண்டு உன்னையே இப்படி ஏமாற்றிக் கொண்டிருப்பாய்? யாரை வேண்டுமானாலும் நீ ஏமாற்றி விடலாம். உன்னோடு உன் நிழலாக வரும் இந்த சாயியை எப்படி நீ ஏமாற்ற முடியும்? உன் கவலையையும் கண்ணீரையும் என்னிடம் இருந்து எப்படி நீ மறைக்க முடியும்? எதற்காக தங்கமே கண்ணீர் வடிக்கிறாய்? எதை நோக்கி நீ ஏங்கிக் கொண்டிருக்கிறாய்? எனக்கு தெரியாது என்று நினைத்து விட்டாயா? உன் எண்ணங்கள் இப்போது அங்கும் இங்குமாக அலைஞ்சுகிட்டு இருக்கு. நீ வேண்டாத விஷயங்களை தூக்கி கொண்டு சுமந்து கொண்டிருக்கிறாய். உன் எண்ணங்களை பொறுத்துத்தானே உன் வாழ்க்கை அமையும் தங்கமே. அதனால் உன் எண்ணங்களும் யோசனைகளும் உயர்ந்த நிலையில் இருந்தால்தான் உன்னால் வாழ்க்கை பந்தயத்தில் ஜெயிக்க முடியும்.
நான் அடிக்கடி உன்னிடம் கூறுகிறேன். என்ன கூறுகிறேன்? நீ எதை திரும்ப திரும்ப நினைக்கிறாயோ அதுதான் உன் வாழ்வில் நிஜமாக நடக்கும், சகஜமாக நடக்கும். இப்போது உன் மனதில் என்ன நினைக்கிறாய், என்ன ஓடிக்கொண்டிருப்பது உன் சாயிக்கு தெரியும். உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு சுகமும் என் அனுமதியால் மட்டும்தான் நடக்கும். உன் காத்திருப்புக்கும் பொறுமைக்கும் பலன் கிடைத்து விட்டது. நீ நினைத்தது நடக்கப் போகிறது. நீ விரும்பியதை தரப்போகும் நாள் இது. கண்மணியே, உனக்கு வேண்டியதை கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். அதை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக மகிழ்ச்சியோடு காத்திரு. இனி உனக்கான காலமாக மாறிவிட்டது. தொட்டது துலங்கப் போகிறது. வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு வேணும்னா நீ சில விஷயங்களை மறக்கத்தான் செய்யணும். நல்லதோ கெட்டதோ அதை அனுபவித்த பிறகு மறந்துவிடு. ஒன்று மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, பல நிகழ்ச்சிகளை பல நிகழ்வுகளை மறக்காமல் உன் மனதில் வைத்திருப்பதால் தான் நிம்மதி உன்னை மறந்து விட்டது. உன் கவலைகளை இப்போதோ இப்போதே தூக்கி எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. உன்னுடைய கஷ்டத்திற்கு கடைசி நாள் இது. ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்ட வேதனைப்பட்டதாக இருப்பினும் என் ஆலயத்தில் கால் வைத்து வை, என் ஆலயத்திற்கு காலடி எடுத்து வை, நிச்சயமாக மகிழ்ச்சி பாதையில் செல்ல வைத்து விடுவேன். இப்போது இதை நீ கேட்க நிற்கிறாய்தானே? அப்படியானால் நிச்சயம் எனது இந்த வார்த்தைகள் உனக்கானதுதான். உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். அதனால் தான் இந்த பதிவை இப்போது கேட்கிறாய். நல்ல பாதையில் உடனடியாக பயணம் செய்ய போகிறாய். கலங்காதே கண்மணியே. நீ கண்கலங்கினால் என் மனம் வலிக்குது. உனக்கு ஒரு ஆபத்து என்றால் நான் எங்கிருந்தாலும் உன்னை தேடி ஓடி வருவேன். உன் வாழ்வில் உனக்கான வாய்ப்பினை ஏற்படுத்தி தருவேன். கிடைக்கப் போகும் வாய்ப்புகளை தவறவிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் கலங்கக்கூடாது. எனது விரல் நுனியில் உள்ளது உன் வாழ்க்கையின் அத்தியாயம். நல்லா தெரிஞ்சுக்கோ. கூடிய விரைவில் உன் வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தில் நீ நுழையப் போகிறாய். உன் சுற்றத்தினுடைய வார்த்தைகளில் மட்டும் இப்போது மயக்கம் கொள்ளாமல் இரு. உன் வீட்டில் மங்கள செய்தி கேட்க ஏற்பாடு பண்ணிவிட்டேன். விளக்கேற்ற உன் வீட்டில் ஒரு உறவு வரப்போகுது. மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். பனியைப் போல உன் மனதை மூடிக்கொண்டு வாட்டிக்கொண்டிருந்த கஷ்டங்கள் எல்லாம் இனி சூரியனை கண்டு விலகுவது போல உன்னிடமிருந்து விலகப் போகிறது.
ஏனோ தானோ என்று உன் வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. கவலைப்படாதே, இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நீ வெளியே வரப்போகிறாய். உன் மனதில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் உன்னை மூழ்கடித்து உன்னை நீயாகவே நகர விடாமல் செய்துவிட்டது. உன் அப்பா சொல்வது சரிதானே? நீ யாரோ எவரோ போல நடந்து கொண்டிருந்தாய். கவலைப்படாதே, அத்தனை கஷ்டங்களையும் நீக்கிவிட்டேன். நிம்மதியானது ஒரு சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு இப்போது தரப்போகிறேன். நீ எதுவாக ஆக வேண்டும் நினைத்தாயோ அதுவாகவே மாறப்போகிறாய். உன் வாழ்க்கையில் எத்தனை இன்பங்களை அனுபவிக்க நினைக்கிறாயோ அவ்வளத்தையும் அனுபவிக்கப் போகிறாய். சோதனையை தாண்டி தாண்டி இப்போது உன் மனம் பக்குவப்பட்டு விட்டதே. யார் கோபப்படுத்தினாலும் இப்போது நீ கோபப்படுவதில்லை. எல்லாவற்றையும் புரிந்து கொண்டாய். உன் மனநிலையில் இப்போது ஆயிரம் துறவிகள் அடைந்த பக்குவத்தை அடைந்து விட்டாய். அந்த பக்குவத்தை உன் சாய் உனக்கு நான் கொடுத்து விட்டேன். நடந்த கசப்பான நிகழ்வுகளை எல்லாம் நினைத்து நினைத்து அசை போட்டுக் கொண்டிருக்கிறாதே. அழக்கூடாது. அழுது அழுது எதுவும் நடக்கப் போவதில்லையே. நடப்பதுதானே நடந்து கொண்டிருக்கும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லையே. அந்த நேரத்தில் உன் எதிர்காலத்தை மட்டும் நீ நினைத்துப்பார். அந்த சிந்தனை தான், அந்த யோசனை தான் உன் வாழ்க்கையே மாற்றும். செல்வமே, என் பிள்ளை என்ற பெருமையை நீ பெற்றுவிட்டாய். மனதளவில் கூட நீ யாருக்கும் எந்த துரோகம் செய்யாமல் உண்மையாக இருக்கிறாய், உண்மையாக உழைக்கிறாய், அன்போடு அனைவரிடத்திலும் பழகிறாய். எத்தகையது என் பிள்ளையின் குணம், எத்தகையது! பார்த்து பார்த்து மகிழ்கிறேன் உன் சாயப்பா. உன்னை ஏமாற்றி சென்றவர்களை கூட நீ மனதார ஏசுவதில்லையே. உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை கூட நீ தூற்றுவதில்லையே. உன்னை கைவிட்டு சென்றவர்கள் கூட நீ சாபம் விட்டதில்லையே. ஆனால் என் வாழ்க்கை ஏன் இப்படி சாயப்பா ஆயிற்று? என்னை ஏன் அப்பா இப்படி ஏமாற்றுகிறேன் என்று என்னிடம் கதறி அழுகிறாயே தவிர, அவர்களை ஏதாவது அவர்களுக்கு ஒரு வழி பண்ணி விடுங்கள், அவர்களை அமுக்கி விடுங்கள், அவர்களுக்கு பழி வாங்கி விடுங்கள் என்று என்னிடம் கேட்டதில்லை. அதுதான் என் பிள்ளை. சாயின் பிள்ளை நல்லதை மட்டும்தான் நினைக்கும். இந்த மனதிற்காகத்தான் உன்னை என் பிள்ளையாக வளர்த்து கொண்டேன். உனது இந்த நல்ல மனதுக்கு, நல்ல குணத்திற்கு நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நீ வாழ்க்கையில் ஓடும் இடமெல்லாம் துன்பம், கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் தொடர்ந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலமாகப் போகிறது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பேரொளியை ஜொலிக்கத்தான் போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.